ஆகஸ்ட் பதினான்கு, ஆடி முப்பது. ஞாயிறு புகுந்த ஞாலம். உன்னை நான் அணுகில் ஐயனே உன்மயம் ஆய்விடுவேன் என்பதில் ஐயமொன்றும் இல்லை. வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் ஓயாது வழங்கிக் கொண்டிருப்பது ஞாயிறு. நாம் வசித்து வரும் இந்த ஞாலம் முன்பு ஒரு கால் அந்த ஞாயிற்றினிடம் இருந்தது. அதை பிரிந்து வந்து பல காலத்துக்குப் பிறகு இது வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் இழந்துவிட்டது. திரும்பவும் இந்த பூமியை சூரியனுக்குள் எடுத்து போட்டால் இது பழையபடி சூரிய சொரூபம் ஆய்விடும். பரமாத்மாவிடமிருந்து தான் பிரிந்திருப்பதாக ஜீவாத்மன் அஞ்ஞானத்தில் உணர்கிறான். பரபோதம் பெற்றதும் ஜீவன் பரம்பொருள் ஆய்விடும். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். திருக்குறள்.